சாந்தன் அண்ணாவுடைய துயிலாலயம் கட்டப்பட்டு இன்றைக்கு அவருடைய நினைவுகள் வந்து மேற்கொள்ளப்படுது. சிறையில் இருக்கின்ற பொழுது அவர் வணங்கின அந்த நாகமன் என்ற அந்த தெய்வத்தை வச்சு இங்கே அவருடைய இந்த துயிலாலயம் கட்டப்பட்டிருக்கின்றது.
நான் அடுத்த நாள் செத்திருக்க வேண்டிய நான் இனி உயிரோட இருக்கக்கூடாது. என்ற தாய பிள்ளைய சேர விடாமல் மறைச்சு வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன். இந்த தாய்க்கும் இப்படி ஒரு கதி வரக்கூடாது. எத்தனையோ இடத்தை ஏறி இறங்கி கடிதங்கள் குடு குடண்டு கொடுத்து துரோகம் செய்தவைக்கும் தான் நான் நன்றி சொல்கிறேன். நான் வயிறு எரிஞ்சு எதுக்குமே சொல்ல மாட்டேன்.
அண்ணா வந்து ஆசைப்பட்டது தான் இங்கே வந்த பிறகு ஆன்மீக பணியாற்றணும். அவர் வந்து கண்ணகி அம்மனைத்தான் அந்த முதல் தெய்வமாக நினைச்சு வழிபட்டு கொண்டிருந்தவர். ஜூலை ஆகஸ்ட் அளவில் வந்து சிலை அங்குரார்ப்பண நிகழ்வு ஒன்று இடம்பெறும்.
அவரோட அம்மாவோட ஒரு சின்ன அழுக சத்தம் கூட தாங்க முடியாதவர். அழுதாலே தான் கதைக்க மாட்டேன் பார்க்க மாட்டேன்ட்டு வந்து என்னோட சண்டையெல்லாம் போட்டிருக்காரு.
அந்த இறுதி ஊர்வலத்தின் மூலம் அவருடைய உடலை பார்க்கும் பொழுது எவ்வளவு காயங்கள் அவருடைய உடலில் இருந்தது, எவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்து செத்திருப்பார்.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்னா, அந்த சாந்தன் அண்ணாவுடைய துயிலாலயம் கட்டப்பட்டு இன்றைக்கு அவருடைய நினைவுகள் வந்து மேற்கொள்ளப்படுது. அந்த இடத்துக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். உங்களுக்கு தெரியும், எல்லங்குளம் துயிலும் இல்லத்துக்கு அருகில் இருக்கிற எல்லங்குளம் இந்து மயானத்தில் தான் இது நடக்குது. வாங்க, என்ன நிகழ்வுகள் நடக்குதுன்னு தொடர்ந்து பார்க்கலாம். நாங்கள் எல்லங்குளம் இந்து மயானத்தில் நிற்கிறோம். இந்த இடத்துல தான் சாந்தன் வித்துடல் இருக்குது. அந்த வித்துடல் இருக்கிற அந்த குறிப்பிட்ட இடத்துல அவர் வணங்கின அந்த தெய்வத்தை வச்சு, அதாவது சிறையில் இருக்கின்ற பொழுது அவர் வணங்கின அந்த நாகமன் என்ற அந்த தெய்வத்தை வச்சு இங்கே அவருடைய இந்த துயிலாலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த இடத்துல நான் இப்போ இருக்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த துயிலும் இல்லத்தை. அந்தக்குரிய ஏற்பாடுகள் நடந்துருக்கு.
நீங்கள் போத்துல அந்த சைட்டில் வைங்க. அங்கே வச்சுட்டு அதில் வைங்க, அங்கே கீழே வைங்க, கீழே வைங்க.
இனிமேல் ஆரம்பிக்கல, இப்போ தான் அந்த ஏற்பாடுகள் நடக்குது. இப்போ படையலுக்குரிய வேலைகள் நடந்திருக்காங்க, பார்க்கலாம் நீங்கள்.
சுற்றி வர காட்டுங்க. சுற்றி வர கொண்டு வந்துட்டு நான் நீங்கள் நில்லுங்க, நீங்கள் நில்லுங்க, நான் சுற்றி கொண்டு வரேன். நீங்கள் நில்லுங்க.
என்ன செல்வம், என்ன செல்வம், என்ன செல்வம்.
அண்ணா இந்த சாம்பிராணி போடுவோம்.
ஐயோ ஐயோ. நல்லா தான் வந்துருக்கு.
சரியா?
போட்டு சுற்றி ஆளு வேலை போட்டு
ஓ, இதை எடுத்து கையில் எடுத்து கொடுக்க வேண்டும் நேரம் வந்து இல்லாட்டி.
அவை வேறு பெட்டிக்கை போட்டு வைக்கிறோம். ஒரு பெட்டியை பெரும் பெட்டி இருக்கு.
வணக்கம் எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். என்ற பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்டு ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நான் அடுத்த நாளே செத்திருக்க வேண்டியத, நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. மற்ற பிள்ளைகளுக்காகவும் மக்கள் காட்டின ஆதரவுக்குமாகத்தான் நான் ஆறுதலாக இருக்கிறேன். நான் 33 வருஷம் என்ற பிள்ளையை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தேன். என்ற தாயை பிள்ளையை சேர விடாமல் மறைச்சு வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன். எல்லாரும் துரோகம் செய்து என்ன பிள்ளையை பார்க்க விடாமல், என்னை தாயையும் பிள்ளையையும் சந்திக்க விடாமல் இப்படி ஒரு பாவத்தை செய்த தா உயிரோட இனி இருக்கக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு கதி வரக்கூடாது. எந்த தாய்க்கும் இப்படி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடாது. அதால் கூடுதலாக இந்த பிள்ளைகளும் வந்து வந்து எனக்கு ஆறுதல் சொல்லி மீடியா எடுத்து எத்தனையோ இடத்தை ஏறி இறங்கி கடிதங்கள் குடுகுடண்டு கொடுத்தும் ஒருத்தருக்கும் மனம் இறங்கி என்ற பிள்ளைய பார்க்க விடவும் இல்லை, காட்டவும் இல்லை. கடைசியில் பெட்டியில் கொண்டு வந்து இறக்கிச்சுனோம். அந்த நன்றி ஒன்றை தான் செய்தாங்க. இந்த உலகத்து மக்கள் காட்டின நன்றியாலையும் அவைகள் விட்ட கண்ணீராலையும் அதுகள் செய்த ஆதரவாலையும் தான் நான் கொஞ்சம் இப்போ ஆறி இருக்கிறேன். அதால் எல்லா மக்களுக்கும் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். எனக்கு துரோகம் செய்தவைக்கும் தான் நான் நன்றி சொல்கிறேன். நான் வயிறெறிஞ்சு எதுக்குமே சொல்ல மாட்டேன். என் பிள்ளைய பார்க்க விடாமல் செய்து ஓட்டினேன். நான் எத்தனையோ இடத்தை மாடியால் ஏறி என் பிள்ளை கையில் பிடிச்சி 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 கொண்டு போய் கடிதங்கள் கொடுத்து அழைத்து போய் கடைசியாக ஏழாம தான் பாரது எங்களோட ஊர் தம்பி ஒன்று வந்து 11 மணிக்கு இரவு சொல்கிறான், எல்லாரும் போய் படுங்குவோம், முடியாமல் பிள்ளையர் ஏறினோம் 10 மணிக்குள்ளே வந்துடுவினோம்னு சொன்னான். அதை நம்பி கொண்டு போய் படுத்தேன். எனக்கு அப்புறம் எது நடந்தது ஏது நடந்ததுன்னு அந்த 6 நாளுமே எதுக்குமே எனக்கு தெரியாது. நான் சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை.
வணக்கம். இந்த இடத்துல இன்றைக்கு சாந்தண்ணாண்ட ஓராம் ஆண்டு நினைவு நாளில் எல்லாரும் கூடியிருக்கிறோம். இது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புனிதமான நாள், மிக புனிதமான நாள். இன்றைய இந்த காலை இந்த நேரம் நான் இப்போ விமான நிலையத்தில் ஒளிச்சு ஓடி வந்து கொண்டிருக்கிற நேரம் இது. சென்ற ஆண்டு இதே நேரங்களில் எத்தனை மணிக்கு உயிர் பிரிஞ்சன்றது சரியான நேரமே இன்னுமே ஷாப்பாக என்ன தவிர யாருக்குமே தெரியாது. ஓகே, அதெல்லாம் ஒரு விஷயமாக கடந்தாலும் இன்றைய இந்த நினைவு நாளில் முக்கியமாக இந்த இடத்துல நான் நன்றி கூறுறதுக்கு ஊடகவியலாளர்கள், சகல ஊடகவியலாளர்கள் வந்து நேரடியாகவும் உதவி செய்திருக்கணும், மறைமுகமாகவும் கன்னடங்களில் எனக்கு உதவி செய்திருக்கணும். அது இலங்கை இந்தியா சார்ந்த மட்டுமல்ல, புலம்பெயர் தேசங்களில் இருந்த ஊடகவியலாளர்கள், அதை விட இதுக்காக குரல் கொடுத்த மக்கள், அது அண்ணாவுக்காகன்ற விட அம்மாவுக்காக கொடுக்கப்பட்ட குரல்கள் தான் இங்கே அதிகம். ஏனென்றால் இங்கே ஏமாற்றப்பட்டது அண்ணா இல்லை, அம்மா தான். அம்மாண்ட 33 வருஷ தவம், ஒரு நேரம் உணவு உண்டு காத்திருந்த தவம் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது வந்து ஒவ்வொரு தமிழ் மக்கள்கிட்ட கடமையாகவும் இருக்கிறதா நான் கருதுகிறேன். அண்ணாவுடைய இழப்புக்கு பதில் சொல்ல வேண்டியாக்களாக அது நானாகவும் இருக்கலாம், அல்லது ஒவ்வொரு தமிழ் மகனாகவும் இருக்கலாம். இந்த இடத்துல இன்றைக்கு ஒரு கோயில் ஒன்றை அவற்றை சார்பாக குடும்பத்தாரால் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த கோயிலை பற்றி சொல்லணும் என்று சொல்லி சொன்னால், உண்மையாகவே அண்ணா வந்து ஆசைப்பட்டது தான் இங்கே வந்த பிறகு ஆன்மீக பணியாற்றணும். அவர் வந்து கண்ணகி அம்மனைத்தான் அந்த முதல் தெய்வமாக நினைச்சு வழிபட்டு கொண்டிருந்த ஒரு ஆள். இப்படி ஒரு கண்ணகி அம்மன் சார்ந்த ஒரு கோயிலை அமைச்சு தான் அதை காலம் முழுக்க பராமரிக்கணும், தனது அதோட வாழணும் என்று சொல்லி ஆசைப்பட்டவர். கடைசியாக அந்த கோயிலில் அவர் தெய்வமாவர் என்று சொல்லி யாருமே எதிர்பார்த்திருக்கையில் இன்றைக்கு அவற்றை எண்ணப்பாட்டின்படி தான் எங்களோட மைத்துனர் அவர் 2014லேருந்து நேரடியாக பராமரித்து கொண்டிருந்த மைத்துனர் தான். அவற்றை மூப்பில் வந்து அவரால் இந்த கோயில் உருவாக்கப்பட்டிருந்தது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடும்பம் எப்பவுமே இந்த கோயிலாகத்தான் கருத்தில் கொள்ளும். இந்த கோயில் உள்ளார்ந்த விஷயங்கள் நான் நினைக்கிறேன் ஜூலை ஆகஸ்ட் அளவில் வந்து சிலை அங்குரார்ப்பண நிகழ்வு ஒன்று இடம்பெறும். அப்பவும் இதே மக்களும் ஊடகவியலாளர்களும் இதே ஆதரவை தரணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அண்ணாவுக்காக குரல் கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதோட, இந்த குரல் வந்து அண்ணாவுக்காக அடங்கி போக வேண்டிய குரல் இல்லை. அண்ணா அடங்கிட்டாருண்டாக்கா அடங்கி போக வேண்டிய குரல் இல்லை. இன்னும் எத்தனையோ எங்களுடைய மக்கள்கள் சிறப்பு முகாம்களிலும் சிறைகளிலும் மண்ணுக்காகவும் ஈழத்துக்காகவும் போய் தவம் இருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். அது அவர்கள் ஏதோ ஒன்றுக்காக தவம் இருக்கிறார்கள், அவர்களுக்காக அவர்கள் குடும்பம் தவம் இருக்கிறது. அந்த குடும்பங்களுக்காக எங்கள் குரல்களை ஓயாமல் என்றைக்குமே நாங்கள் கொடுத்தபடி இருக்க வேணும்னு சொல்லி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
ஐயா, நான் என்ன செய்ய, என்னால தாங்க முடியல. என்ன செல்வம், நான் பெற்ற செல்வம், நான் வருமென்றுதானே இருந்தேன் ஐயா. ஐயா, இப்படி துடிக்க வச்சுட்டியே ஐயா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கிட்டத்தட்ட 34 வருஷம் சாந்தனோட இருந்திருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் நிறைய உண்மைகளை சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டு நினைக்கிறேன், சில விஷயங்கள் வெளியே வரல, அதெல்லாம் தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஒன்றே ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேன். சாந்தன் வந்து அவர் நோய் வந்தோ அவரோட இறப்பு இயற்கையான இறப்பு இல்லை, அதை என்ன உறுதியாக சொல்ல. நாங்கள் எல்லாரும் சொல்லப்போனால் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அவரை கொண்டுட்டோம்னு தான் சொல்லணும். எல்லாரும் சேர்ந்து கொண்டுட்டோம்னு தான் சொல்லணும். இந்த ஒரு வரியை தவிர நான் அதை அரசு சம்மந்தமாக எதுவும் கதைக்க விரும்பலை. அடுத்தது வந்து நான் வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய படிச்சுக்கிறேன் துறவிகளை பற்றி. நான் ஒரு துறவியோடு வாழ்ந்துருக்கிறேன். அதான் கடைசி 10 வருஷம், கடைசி 3 கடைசி ஒரு 6 மாதம் 7 மாதம் வந்து நானும் ஆன்மீக படியில் ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக இருந்தவன் தான். இந்த துறவண்டா என்னன்றதை படித்து தெரிஞ்சுக்கிறது அனுபவ ரீதியாக நேரடியாக நான் சாந்தனிட்ட தான் கற்றுக்கொண்டேன். ஒரு துறவி என்றால் எப்படி வாழணுமன்றதை அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அவர் சாதாரண ஆத்மா இல்லை. அடிக்கடி சொல்லுவார், தனக்கு அடுத்த பிறப்பு இல்லை, அடுத்த பிறப்பு இல்லையென்று. நான் ஆரம்பத்தில் ஏற்றுக்கலை. கடைசி 3 மாதத்தில் அதை அவர் நிரூபிச்சுட்டு போயிட்டார். நாங்கள் எல்லோரும் நினைக்கிறோம் அவர் இறந்துட்டாருண்டு. ஒரு சராசரி மனுஷனை பார்த்தா அவர் இறந்துட்டார். அவர் ஒரு தூய ஆத்மா பாதம் அவர் இறக்கலை. அதான் மட்டும் நான் சொல்லுவேன், அவர் இறக்கலை, இருக்கார், இப்பவும் இருக்கார் அவர். வேறு என்ன, நிறைய கதை கொண்டு நிறைய சொல்லணும். இந்த சந்தர்ப்பத்தில் கதைக்க முடியலை. திரும்பவும் சொல்கிறேன், அம்மாட இல்லாமல் அவன் இன்றைக்கு இவ்வளோ இருக்கிறது அது அவரோட சக்தி தான். இன்றைக்கி அவங்க அம்மா இவ்வளோ இன்றைக்கி இருக்கிறான்னு சொன்னால் அது சாந்தனோட சாந்தன் இறைவனுக்கு கொடுத்த சக்தியாக தான் அவங்க அம்மா இன்றைக்கு கொஞ்சமாவது நின்று கதைக்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாங்க. என்னென்னா சாந்தன் வந்து அவங்க அம்மா பற்றி எப்படி உணர்ந்தார், ஃபீல் பண்ணாருன்னு எனக்கு தெரியும். அவரோட அம்மாவோட ஒரு சின்ன அழுக சத்தம் கூட தாங்க முடியாதவர்.
அழுதாலே தான் கதைக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்ட்டு வந்து என்னோடய சண்டையெல்லாம் போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு அவங்க அம்மா மேலே ரொம்ப பாசமும் ரொம்ப ஒரு நான் எல்லாம் தாங்குவேன் அதெல்லாம். அவருக்கு அந்த சக்தி இல்லை. அம்மா அழுதா தாங்குற சக்தி அவருக்கு இல்லை. அந்தளவு அவங்க அம்மாவில் இருந்தார். இன்றைக்கு அவர் அந்த இறைவன் மேலே காட்டின இறைப்பணி, பக்தி அதெல்லாம் தான் அவங்க அம்மா சரியாக வச்சிருக்கு, உறுதியாக வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் எங்கள் மக்களை கொண்டு சொல்ல விரும்புகிறேன், இந்த அரசியல் அதுக்கெல்லாம் நான் ஒன்று வர விரும்பலை. சாந்தன் மாதிரியோ சாந்தன் மாதிரி அம்மாக்களோ கைவிட்டுறக்கூடாது, யாரும்
தலை தொங்குது.
கைவிட்டுறக்கூடாது. கைவிட்டுட்டோம், இனியும் அந்த தப்புகளை பண்ணக்கூடாது. நாங்கள் மிகப்பெரிய தப்புட்டோம். நான் போராடினேன்டா இன்னும் கொஞ்சம் போராடிக்கலாம்னு நினைக்கிறேன். நானும் கொஞ்சம் ஒரு 10% ஏமாந்துட்டேன். ஒரு 10-15% ஏமாந்துட்டேன். இவ்வளவு ஒரு கொடூரம், இதுக்கு பின்னால் ஒரு கொடூரம் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் எனக்கு தெரிஞ்சுது ஃபைட் பண்ண கடைசி வரையும் ஃபைட் பண்ணேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போராடினா முடியாமல் போச்சு. இனியும் எதிர்காலத்துலேயும் இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு தேவையானவங்கள, அவசியமானவங்கள நம்ம விட்டுறக்கூடாது. அது பெரிய மிகப்பெரிய தப்பு. நம்ம எங்கள் குடும்பங்களுக்கு, எங்கள் வருங்கால சந்ததிக்கு நம்ம செய்கிற மிகப்பெரிய துரோகம் மட்டும் தான் நான் நினைக்கிறேன்.
ஆனால் சாந்தனை எவ்வளோ காலங்கள், கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலே சிறையில் வைத்திருந்து, 33 வருடங்களுக்கு மேலே சிறையில் வைத்திருந்து துன்புறுத்தப்பட்டு, அது மிக கொடூரமானது. ஒரு ஜனநாயக நாடு, அஹிம்ச நாடு, காந்திய நாடு என்று சொல்லி கொண்டிருக்கின்ற இந்தியா இப்படி ஒரு துரோகத்தை எங்களுக்கு செய்யும் என்று நாங்கள் நினைச்சு கூட பார்க்கல. நாங்கள் எங்களோட நாட்டில், எங்களோட மண்ணில், அதாவது யாழ்ப்பாண குடா நாட்டில், வடகிழக்கில் தமிழ் பகுதியில் மகாத்மா காந்திக்கு சிலை வைக்கிறது, என் கோவிலில் கூட மகாத்மா காந்திக்கு உருவத்திலே வச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நான் நேசித்த நாட்டு அந்த அரசு எங்களுடைய மண்ணில் பிறந்து வளர்ந்த ஒரு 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 தமிழ் தேசிய பற்றாளனை காரணம் இல்லாமல் தடுத்து வச்சு இந்த ரெண்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது. ஒன்று சிறையில் அடைத்து வைத்திருந்தது, அப்புறம் கொலை செய்தது. அது கொலை என்று சாதாரணமான கொலையாக இல்லை. அந்த இறுதி ஊர்வலத்தின் பொழுது அவருடைய உடலை பார்க்கும் பொழுது எவ்வளவு காயங்கள் அவருடைய உடலில் இருந்தது, எவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்து செத்திருப்பார். இதுதான் இந்தியா எங்களுக்கு செய்த துரோகத்தனமான இது. ஆனால் உண்மையாக இவரை போன்ற பல்வேறு ஆன்மாக்கள் இந்த மண்ணில் உலாவிக் கொண்டு தான் இருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான, பல லட்சக்கணக்கான ஆன்மாக்கள் இந்த மண்ணில் உலாவுகின்றன. இதற்கான தீர்வு இன்றைக்கு ஒரு நாளைக்கு வரும். வார ஞாயிற்றுக்கிழமை கூட வடமராட்சி ஊடக இல்லத்தில் வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் சாட்சியங்கள் என்ற ஒரு அறிக்கை ஒன்று யுஎன்னுடைய பிரிவினால் இந்த ITK International Truth and Project என்ற இதால் அமைப்பில் வெளியிடினம். அதில் இந்தியாவினுடைய பல முகங்கள் காட்டப்பட்டிருக்கின்றன. அதில் உண்மையாக இதை இருக்கிற இந்த இடத்துல நாங்கள் நன்றி கூற வேணும் என்றால், தனி மனிதர்கள் எல்லாரும் ஒதுங்கி இருக்கின்ற நேரத்தில் இன்றைக்கு எங்களுடைய ஊடகங்கள், யூடியூப் ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் முன்னெடுத்து செல்கின்றதால தான் இன்று இந்த எல்லா படுகொலைகளும் சர்வதேசமயப்படுத்தப்பட்டிருக்கின்றன. சாந்தன் மரணம் சாதாரண மரணம் அல்ல, ஒரு துன்புறுத்தப்பட்ட கொலை மரணம். இதுக்கான தீர்வு ஒன்று நாங்கள் ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு கிடைக்கும்.
உண்மையிலே இந்த இறுதியாக ஒரு விடயத்தை நாங்கள் சொல்லணும். இங்கே தான் அந்த அண்ணாவினுடைய துயிலாலயம் அமைஞ்சிருக்குது. இது உண்மையிலேயே எல்லங்குளம் இந்து மயானம். இது கிட்டத்தட்ட இங்கே இருந்திருக்க வேண்டிய இடம். அதாவது வந்து எல்லங்குளம் துயிலும் இல்லம் அமைக்கப்பட்ட இடம் தான். முன்னைய காலங்களில் எல்லங்குளம் துயிலும் இல்லம் இருந்த இடம் தான் அது. உண்மையிலேயே அண்ணாவினுடைய துயிலாலயம் அங்கே தான் அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்போ அந்த இடத்துல இராணுவம் இருக்கிற காரணத்தினால இப்போ அந்த இடங்களில் அமைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த வகையில் இப்போ இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லங்குளம் என்பது வரலாற்றில் உண்மையிலேயே தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான இடம். எல்லங்குளம் என்றாலே துயிலும் இல்லம் என்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. அதாவது அந்த அடையாளம் காட்டக்க துயிலும் இல்லம் என்ற ஒரு அடையாளத்தை தான் காட்டினோம். அந்த வகையில் இந்த விடயத்தான் நான் இறுதியாக சொல்லணும் நான் அதையும் சொல்லிட்டேன். சரி, ஓகே. தொடர்ந்தும் அங்கே காணொலிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி.